வணக்கம். தமிழ்சுவாசம் யூடியூப் சேனலுக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தமிழ் மொழியில் காணப்படக்கூடிய பல்வேறு சொற்றொடர்களை நம்ம பார்க்க போகிறோம். எழுவாயும் பயனிலையும் திணை, பால், இடம் என்பவற்றால் ஒத்திருத்தல் அப்படிங்கிறது தமிழ் மொழியோட இயல்பு. அவன் வந்தான், அவள் வந்தாள், அது வந்தது, இந்த மாதிரி வரும். அடுத்து பயனிலை பொதுவாக சொற்றொடரின் இறுதியில் தான் வரும். மாறி வருதலும் இருக்குது. கண்டனென் கற்பினுக்கணியை கண்களால் அப்படின்னு நம்ம கம்பராமாயணத்தில் நம்ம பார்த்துருக்கோம். நோகோ யானே வந்தார் தலைவர் கண்டேன் அவனை, இந்த மாதிரி பயனிலை முன்னாடியும் வந்திருக்கு. செய்யப்படு பொருள் பெரும்பாலும் எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையில வரும். சிறுபான்மை மாறியும் வரும். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார் அப்படின்னு சொல்லலாம், சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் இயற்றினார் அப்படின்னு சொல்லலாம். எழுவாய் ஒருமையாக இருக்க பயனிலை பன்மையாக தான் வரும். அறஞ்செய்தியுமோ அருள் செய்யோ வெய்யோய் அப்படின்னு புறநானூற்றில் இருக்குது. நம்ம எழுவாய் ஒருமையில் சொன்னோன்னா பயனிலையும் ஒருமையில் தான் சொல்லணும் அப்படின்னு இல்லை, பயனிலை பன்மையாய் வரும். பல வினைகள் வந்தால் ஒருமை பன்மை மயக்கம் நிகழும். பல வினைகள் வந்துச்சுன்னா ஒருமை பன்மை மயக்கம் நமக்கு ஏற்படும். உண்கு மெந்தை நிற்கான்கு வந்திசின் அப்படின்னு புறநானூற்றில் இருக்குது. பயனிலை பெரும்பாலும் வினைமுற்றாக அமைய சிறுபான்மை பெயராகவும் அமையும். என்னது? பயனிலை பெரும்பாலும் வினைமுற்றா அமைய சிறுபான்மை பெயராகவும் அமையும். பயனிலை என்னவா இருக்கும்? பெயராகவும் வரும். அவன் ராமன் அப்படின்னா அந்த ராமன் என்ற பயனிலை பெயராகவும் இருக்குது பாருங்க. ஓர் உருவம் ஆனா பெண்ணா என தெளிவாய் அறியப்படாவிடின் எழுவாய் ஒருமையாயிருப்பினும் பயனிலை பன்மையாய் இருக்கும். ஆண்மகன் கொல்லோ பெண்டாட்டி கொல்லோ அஃதோ தோன்றுவார் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியவங்க ஆணா பெண்ணா அப்படின்னு சொல்லும்போது பயனிலையில் நம்ம சொல்கிறப்ப பன்மையில் சொல்லலாம். அங்கே நிற்பவர் ராமனா அன்றி சீதையா அப்படின்னு கேட்குறப்பவும் ராமனா சீதையா, இது பெண்ணா ஆனா அப்படின்னு கேட்குறப்பவும் பன்மையில் சொல்லலாம். எழுவாய் பயனிலை படர்க்கையாய் இருந்தாலும் முன்னிலை பன்மை வினை பயனிலையாக வரும். எழுவாய் முன்னிலை படர்க்கையாக இருந்தால் முன்னிலை பன்மை வினை பயனிலையாக வரும். நீயும் அவனும் போனீர் அப்படின்னு சொல்லலாம், நீயும் அவனும் போனீர்கள் அப்படின்னு சொல்லலாம்.